வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். கனவு காணும் பலன்கள். ராஜா, யானை, குதிரை, தங்கம், பசு, எருது இவைகளை கனவில் கண்டால் பணம், தங்கம் கிடைக்கும். குழந்தை பேறு உண்டாகும். எருது, யானை, மலை, மரம் இவற்றில் ஏறுவது போல் கனவு கண்டாலும் இரத்தம், பிணம், விலை மாதர்களுடன் உடலுறவு, எச்சில், அசுத்தம் மேலே படுவது போல் கனவு கண்டாலும் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வீட்டை சாணியினால் மெழுகி கோலமிடுவது போல் கனவு கண்டால் திருடர் பயம் உண்டாகும். மலர்கள் மலர்ந்த மரத்தின் மீது ஏறுவது போல் கனவு கண்டால் எண்ணிய காரியம் நிறைவேறும். கழுதை, கிடா இவைகளை வண்டியில் கட்டி ஏறினால் மரணம் சம்பவிக்கும். பாம்பு வலது தோ வலது தோளில் ஏறுவது போல் கனவு கண்டால் தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும். சுவர் மேல் உட்கார்ந்து சாப்பிடுவது போலவும் கடலை தாண்டுவது போலவும் கனவு கண்டால் சிறப்பான வேலை கிடைக்கும். பாம்பு தேலை பார்த்தால் வெற்றி உண்டாகும். தாமரை இலையில் பாயசம் சாப்பிட பணக்காரனாவான். பறவைகளை வலை வீசி பிடிப்பது போல் கனவு வந்தால் சகல ஐஸ்வர்யம் கிட்டும். சூரியனையோ சந்திரனையோ கண்டால் வியாதிகள் வரும். தலைமயிர் சிக்காவது போலவோ பற்கள் விழுவது போலவோ கனவு வந்தால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வரும். தீபம், அன்னம், குடை, சாமரம், தேவதாசி, தாம்பூலம், சந்தனம், தயிர், முத்து, பூக்கள் இவைகள் கனவில் வந்தால் லாபம் வரும். நன்றி, வணக்கம்.